வாசிப்பவர்கள் ரிக்ஸ்னா ஜெபஸ்டின், வகுப்பு 5,
நியாஸ்ரீ. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
இன்றைய முக்கிய செய்திகள். சங்கரன் கோவில் அரசு கல்லூரியில் முதலாவது பட்டமளிப்பு விழா. 201 மாணவர்கள் பட்டம் பெற்றனர்.
பீகாரில் நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர்களின் பட்டியலை வெளியிட முடியாது. விவரங்களை கேட்கும் உரிமை யாருக்கும் இல்லை. உச்ச நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையர் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தால் பரபரப்பு.
கல்லிடைக்குறிச்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமில் 2394 பேர் பரிசோதனை. கலெக்டர் சுகுமார் நேரில் ஆய்வு.
தென்னிந்திய பகுதிகளில் மேலடுக்கு சுழற்சி நீடிப்பு. தமிழகத்தில் 16ஆம் தேதி வரை மழை நீடிக்கும். நன்றி, வணக்கம்.